Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னுடைய ரெண்டல் ஹோம்க்காக நான் வந்துட்டு கார்டன் ஸ்டாண்ட் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அதை தான் வந்துட்டு எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், எப்படி வந்து ஆர்டர் பண்ணணும், இதோடைய ப்ரைஸ் என்ன, இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்டாண்ட் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் சத்யா வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து யூஸ் பண்ணி ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லியிருந்ததுனால சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது எப்படி வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Guna Garden ஐடியாஸ் அவருடைய பிளாகர் பேஜில் வந்துட்டு இதை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஆர்டர் பண்ணி ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸில் நம்மளுக்கு வந்து பார்சல் சர்வீஸில் வந்து அனுப்பி விட்ருவாங்க. நம்ம வந்து போய் பிக்கப் எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி பார்சலில் தான் நம்மளுக்கு வந்து வரும். இன்றைக்கி நான் வந்துட்டு ரெண்டு ஸ்டாண்ட் வந்து வாங்கியிருக்கேன். ஒரே மாடல் தான், டென் ஜி ஸ்டாண்டுன்னு சொல்லக்கூடிய ஸ்டாண்ட் வந்து வாங்கியிருக்கேன். இதில் வந்து டென் க்ரோ பேக்ஸ் வந்து நம்ம வச்சுக்கலாம். ஒரு சைடில் வந்து அஞ்சும் இன்னொரு சைடில் வந்து அஞ்சு பேக்கும் வந்து வச்சுக்கலாம். பேக்கிங் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே பக்காவாக பேக் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியில் வந்திருக்கு. ஸோ உள்ளே வந்து பொருளும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் சூப்பராகவே வந்திருக்கு. உள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உள்ளே வந்துட்டு ஒரு பேப்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்துட்டு இந்த ஸ்டாண்ட் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், இதில் என்னென்ன பொருள்லாம் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து ரெண்டு ஸ்டாண்டு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டு ஸ்டாண்டுக்கு தேவையான பொருள்லாம் இந்த பேக்குள்ளே இருக்குது. என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ட்ரைன் செல்ஸ் வந்து இருக்குது. மேலே ஒன்று கீழே ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஏபிஎஸ் கோட்டட் பைப் வந்துட்டு அஞ்சு அடியில் வந்துட்டு ரெண்டு வந்திருக்கு. அதாவது ரெண்டு செட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக லெக், அதுக்கப்புறமா சைடில் வந்துட்டு ஒரு பைப் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து கிளாம்ப் வந்திருக்கு. ஸோ இதை வந்துட்டு நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போது அஞ்சடி பைப் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு ஃபோர் சைடும் நம்ம வந்து ஈக்குவலாக அளந்து எடுத்துக்கணும். எவ்வளோ அளக்கணும்னு பார்த்தீங்கன்னா லெவன் இன்ச் வந்து அளக்கணும். எதுக்காக லெவன் இன்ச் வந்து எடுக்க சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மேலே வந்து ட்ரெயின் செல்ஸ் போட்டு ஜாடிகள் வந்து வைக்கும்போது நம்மளுக்கு வந்து வெயிட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக லெவன் இன்ச் வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு பைப்லேயுமே நம்ம ரெண்டு பக்கமும் வந்துட்டு லெவன் இன்ச் லெவன் இன்ச் வந்து எடுத்துக்கலாம். ஸோ லெவன் இன்ச் வந்து நம்ம அளந்து எடுத்துட்டோம். அடுத்தது இது வந்து ஆங்கர். இது வந்துட்டு நாலு பக்கத்துக்கு நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம முதையே வந்து ஒன்று சேர்த்து வச்சுட்டோம்னா நம்மளுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இதை எடுத்துகிட்டு நம்மளுக்கு நெட் போல்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த வழியாக வந்து நெட்டை போட்டு லைட்டாக வந்து முடுக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப டைட் பண்ணிட்டிங்கன்னா உள்ளே வந்து போகாது. நம்ம அதுக்கப்புறமா லூஸ் பண்ணிவிட்டு உள்ளே போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம லைட்டாக வந்துட்டு முடுக்கி எடுத்து வச்சுக்கலாம். போல்ட் நெட் போடும்போது நம்ம கிராஸாக மட்டும் ஏற்றிடாமல் பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி நாலு பக்கம் இருக்கக்கூடிய ஆங்கருமே நான் வந்துட்டு முடிக்க எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக தான் முடிக்க வச்சுருக்கேன். ஸோ சப்போஸ் டைட்டாக ஆகிடுச்சுனாலும் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ வந்து நம்ம லூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அந்த அஞ்சடி பைப் இருக்கு இல்லையா, அதில் வந்து பதினோரு இன்ச் வந்து அளந்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த இடம் வரைக்கும் இதை வந்து உள்ளே செலுத்திடலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பைப்லேயுமே நாலு பக்கமும் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து லெக் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து சின்ன பைப்பில் வந்து நாலு கொடுத்துருந்தாங்க இல்லையா, இதுதான் லெக்கோடைய பைப்பு. இதோடைய மீடியம் சைஸில் ஒரு பைப்பு வரும், அது சைடில் வைக்கிறதுக்காக கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம வந்து லெக்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஆங்கர் போட்டிருந்தோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்து இன்செர்ட் பண்ணிட வேண்டியதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வச்சு போடுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா தலக்க மாற்றி நம்ம வந்து திருப்பி வச்சுட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திருப்பி வச்சுக்கலாம். எனக்கு இதுதான் வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ நான் இதே மாதிரியே வச்சுட்டேன். லெக் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து சென்டரில் வந்து ஒரு பைப் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, நம்ம வந்து ஸ்டாண்ட் வந்துட்டு ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்துட்டு நம்ம அந்த அலன் கீ இருக்கு இல்லையா, அதை வச்சு அந்த நெட் போல்டெல்லாம் வந்துட்டு நல்லா வந்து டைட் பண்ணி விட்டுடலாம். நல்லா வந்து டைட் பண்ணி விட்டாச்சு. அடுத்தது நம்மளுக்கு வந்து புஷ் வந்து கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சைடில் வந்து இந்த பைப்பில் வந்து ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, இது வழியாக வந்து மழை தண்ணியோ இல்லைனா வந்துட்டு செடிகளுக்கு வந்து நம்ம ஊற்றுற தண்ணியோ உள்ளே போயிட்டு துருப்பிடிக்கக்கூடாதுன்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாட்டம்லேயும் வந்துட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மூடி டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நம்மளுக்கு வந்து ஸ்டாண்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மேலே வந்துட்டு நம்ம ட்ரெயின் செல்ஸை இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரெயின் செல்ஸும் ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். அதில் வந்துட்டு ஒரு கீ மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்துட்டு அதை ஜாயின் பண்ணி விட்டுற வேண்டியது தான். ட்ரெயின் செல்ஸ் மட்டும்தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இயர்லி ஒன்ஸ் மாற்றுற மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்துட்டு வெயில் தாங்காமல் வந்து உடஞ்சி போயிடும். ட்ரெயின் செல்ஸ் வந்துட்டு ரேட் கம்மி தான். ஸோ நம்ம இயர்லி ஒன்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து ஏபிஎஸ் கோட்டட் பைப்புன்றதுனால நம்மளுக்கு வந்து துரு பிடிக்காது, வீணாக போகாமல் இருக்கும். ட்ரெயின் செல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இது வந்துட்டு மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம டேக் போட்டுட்டு நாலு பக்கமும் வந்து கட்டி விட்டுடலாம். டேக் இல்லைனா வந்துட்டு கயிறு கூட போட்டு நீங்கள் வந்து கட்டி விட்டுடலாம். இது மேலே வந்துட்டு நம்ம செடிகள்லாம் வந்து வச்சுக்கலாம். இந்த சைடில் வந்து அஞ்சு செடிகளும் இந்த சைடில் வந்து அஞ்சு செடிகளும் வைக்கலாம். ஒரு அடி பேக்னா ஒன்றரை அடி பேக்னா வந்து ஒரு எட்டு பேக்குகள் கிட்ட வச்சுக்கலாம். ஸோ இந்த ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்துட்டு ஸ்டாண்ட் வந்துட்டு துரு பிடிக்காமல் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்துட்டு ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கினாலே நம்மளுக்கு நிறைய நாட்கள் வந்துட்டு வரும். அதே மாதிரி நம்மளுடைய ரூஃபுக்கு வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மளுடைய டெரஸ் வந்துட்டு நீட் அண்ட் க்ளீனாக வந்து வச்சுக்க முடியும். க்ளீன் பண்ணவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
ஸோ இந்த ஸ்டாண்டோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டோடைய விலை வந்துட்டு ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு ரூபாய் வருதுங்க. நம்ம வந்துட்டு ஆர்டர் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்துட்டு த்ரீ டு ஃபோர் டேஸில் நம்மளுக்கு வந்து பார்சல் சர்வீஸில் அனுப்பி விட்ருவாங்க. நம்ம போய் பிக்கப் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு முதையே சொன்ன மாதிரி Guna Garden Ideas blogger பேஜில் வந்துட்டு நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்னையோட வீடியோ டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டாண்டோட என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்கிறதுனால நல்லா ரூஃபுக்கும் இந்த ஸ்டாண்டுக்கும் கேப் வந்து கொடுக்குறாங்க பாருங்கள். கேப் இருக்கிறதுனால நம்மளுக்கு க்ளீனிங் வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தண்ணி வந்து நிற்காது, ரூஃபுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. அதே மாதிரி இந்த ஸ்டாண்டோடைய வெயிட்டும் வந்து ரொம்பவே கம்மி தான், நம்மளுடைய ரூஃப்க்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த ஸ்டாண்டு வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா நீங்களும் வந்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ thank you for வாட்சிங்.